ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நலம் தரும் நாற்காலி யோகா. ஒரு நாற்காலியில் அமர்ந்தே சிறியவர் முதல் பெரியவர் வரை உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், வயதானவர்கள் அனைவருக்கும் ஏற்ற ஒரு எளிமையான பயிற்சியை பார்த்துட்டு வரோம். ஆரோக்கியம் நம் கையில், எல்லோருக்கும் இந்த ஆரோக்கியம் கிடைக்கணும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, ஒரு மனிதனுக்கு உடலினுடைய முழுமையான ஆரோக்கியம் அவனது மனதை சார்ந்தது. மனதில் அமைதி இருக்கணும், மன அழுத்தம் இருக்கக்கூடாது. இந்த உடம்புல பிராணசக்தி எல்லா பகுதிக்கும் நன்றாக பரவணும் அப்படின்னா நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். அப்போ நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான பிராணாயாம பயிற்சி. இப்போ நம்ம மூச்சு ரொம்ப 10 வினாடி, 20 வினாடி, 30 வினாடி அடக்கக்கூடிய பயிற்சியெல்லாம் பயிலலை. சின்ன சின்ன பயிற்சிகளின் மூலமாகவே, எளிமையான பிராணாயாமத்தின் மூலமாகவே நாம் நுரையீரலை சிறப்பாக இயங்க செய்யலாம். அப்போ நுரையீரல் நல்ல காற்றை உள்வாங்கி அசுத்த காற்றை வெளியிடக்கூடிய அந்த நிலை வந்துருச்சு அப்படின்னாலே உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கும், மனம் தெளிவாக இருக்கும், மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் பாயும், அந்த மாதிரி நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நுரையீரலை வலுப்படுத்தி அதன் மூலமாக நம்ம நோய் எதிர்ப்பாற்றலை வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. பொதுவாக 50-60 வயதை தாண்டியவர்களுக்கு மனக்கவலை அதிகமாக இருக்கும், டிப்ரெஷன் இருக்கும். அதனால் என்ன ஆகுது, உடல் ஏதோ ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு பிராண ஆற்றல் தடைபடுகின்றது. அப்போ அந்த கவலையின் காரணமாக தடைப்பட்ட அந்த பிராணனை, அந்த பிராண சக்தியை மீண்டும் நம்ம இந்த பயிற்சி ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக லங்ஸில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் எல்லாம் வெளியே போயிடும். அந்த லங்ஸ் நன்றாக இயங்க ஆரம்பிச்சிடும், மனக்கவலையும் வெளியே போயிடும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். கவலை, கோபம் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. அப்போ நம்ம ஆரோக்கியம் நன்றாக இருக்கணும். அப்போ தான் நம்ம நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். அப்போ நான் நன்றாக வாழணும் அப்படின்னா இந்த உடல் ஆரோக்கியத்திற்கு தடையாக இருப்பது மனக்கவலை. இந்த மனக்கவலை, மன அழுத்தத்தை நீக்கி நுரையீரலை நன்றாக இயங்க வச்சிட்டோம் அப்படின்னாலே மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். இப்பொழுது நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி, மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஒரு பயிற்சி, மன அமைதியை தரக்கூடிய ஒரு பயிற்சி. இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஆத்திய பிராணாயாமம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ஒரு நாற்காலியில் கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ரெண்டு கையும் இந்த மாதிரி நல்லா தோள்பட்டைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விட்டுருங்க. Normal breathing. இப்போ கண்களை மூடிய நிலையிலேயே முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. நார்மல் breathing ஒரு 5 செகண்ட். மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளே இழுத்துக்கோங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீட்டில் பயிற்சி பண்ணும்போது 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும். இப்போ அடுத்து கணேச முத்திரை பண்ண போகிறோம். இடது கை கீழே வலது கை மேலே 4 விரல் கோத்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவரல் சுண்டு விரல் தரையினை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் breathing. உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். இதயம் நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விடுதலை முத்திரை பண்ண போகிறாங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. நுரையீரல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சதந்தா அப்படிங்கிற ஒரு பிராணாயாம பயிற்சி. ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு பற்களை சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீட்டில் பயிற்சி பண்ணும்போது 5 டைம்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூச்சு உள்ளழுத்திட்டு ரெண்டு கையும் மெதுவாக தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கைகளை கொண்டாங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இந்த மாதிரி வீட்டில் பயிற்சி பண்ணும்போது 5 டைம்ஸ் பண்ணிக்கிடணும். இப்போ ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடிகள். இப்போ மீண்டும் ஆத்திய பிராணாயாமம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கையும் ஷோல்டருக்கு பின்னாக வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பேரும் கோத்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் breathing. வலது பக்கம் இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ரமுத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் breathing. வலது பக்கம் இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விடுதலை முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் breathing. நுரையீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நுரையீரலுக்குள் இருக்கக்கூடிய அசுத்த காற்று வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை சின்முத்திரை சதந்தா பயிற்சி. 2 பற்களை சேர்த்து வச்சுக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியாக மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் 2 பற்களை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி 5 முதல் 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ வரக்கூடிய காலங்கள் வெயில் காலம் ஆகினால அக்னி நட்சத்திர காலங்கள்லாம் வருது. இந்த பயிற்சியை 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கைகளையும் தலைக்கு மேலே உயர்த்தி கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை 2 கைகளையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். இப்போ 2 கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. 2 நாசி வழியாக ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படியே நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும் 2 நிமிடங்கள். நல்ல பிராணசக்தி இந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இது நமக்கு உடல் முழுக்க பிராண ஆற்றலை நன்றாக இயங்கச் செய்யும். நுரையீரலோட இயக்கம் நன்றாக இருக்கும். அதிக உஷ்ணத்தை தடுக்கக்கூடியது. இப்பொழுது வரக்கூடிய வெயில் காலத்தில் சிறியவர்கள் பெரியவர்களுக்கு அதிக உஷ்ணத்தினால் ஏற்படுகின்ற பல வகையான குடல் சூடு, மூளைச்சூடு இதெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. ஆரோக்கியம் நம் கையில். நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத சக்திகள் தான் நமக்குள்ளே இருக்குது. இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது நமது உடலில் 5வது அடுக்கில் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தி முழுமையான ஆற்றலை வெளிக்கொணர்ந்து எல்லா உறுப்புகளிலும் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்குகின்றன. வளமாக நலமாக வாழக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த கலையில் இருக்கின்றது. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் அனைத்து வயதினருக்கும் ஏற்ற எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.